なので、ピッチャーのラケンの勘でのカカンドを食べてみて、あなたはピッチャーのカカンドを食べてみて、ピッチャーのラムで、キュラキュラキュラキュラキュラキュラキュラキュラキュラキュラキュラキュラキュラキュラキュラキュラキュラキュラキュラキュラキュラキュラキュラキュラキュラキュラキュラキュラキュラキュラキュラキュラキュラキュラキュラキュラキュラキュラキュラキュラキュラキュラキュラキュラキュ கபீஸ் நம் கன்னி இங்கே சி வந்தேன் சாரி சேர கவாக ச அன்பெக் நான் கிலே முந்தே நன்கா பரீ கனப்பே ஒட்டி கலப்பிட்டு நீர் இம்லீஷ் நே சொல்கலி நான் இம்லீஷ் ஐத்தல்ல வந்துட்டு அந்த அது பிடி பிடிசி ஹேல்க்கோபரா ஏவா பார்க்க நோட வந்துட்டு ஏனே தப்பாக உச்சார்க்க ஏன் இம்லீஷ் ஊச்சி பார்த்திங்கன்னா நன் ரெட்டி மார்கத்தா அக்கே இம்லீஷே நீ குண்டன் கர்க்கே பிச்சரி